கழிவுகளை ப்ராப்பரா வெளியேற்றணுங்கிற விஷயத்த நம்ம குழந்தைங்களுக்கு நாம தான் சொல்லிக் கொடுக்கணும். சிறுநீர் கழிவுங்கிறது ரெண்டு டு நாலு மணி நேரத்துக்குள்ள நம்ம உடம்புல இருந்து வெளியே போகணும். சப்போஸ் அதை நம்ம ப்ராப்பரா வெளியேற்றல அப்படின்னா அது பல விதமான உபாதைகளை உண்டுபடுத்தும். ஸோ அதனால குழந்தைங்களுக்கு அதை சொல்லிக் கொடுங்க. ஏன்னா ப்ராப்பரா சிறுநீர் வெளியேறாத பட்சத்துல நமக்கு நீர்க்கடுப்பு, சூடுபிடி, வயிறு குத்தல், ஒரு மாதிரியான அசௌகரியம், இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் உருவாகும். ஸோ ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனை எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த குழந்தையால படிப்புல சரியா கான்சென்ட்ரேட் பண்ண முடியுமா? ஸோ சிறுநீரை ப்ராப்பரா ரெண்டு டு நாலு மணி நேரத்துக்குள்ள வெளியேற்றணுங்கிறத குழந்தைக்கு கைட் பண்ணுங்க. அதே மாதிரிதான் மலக்கழிவும் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு தடவையாவது வெளியேற்றணுங்கிற விஷயத்த சொல்லிக் கொடுங்க. அதுவும் காலையில பல் தேய்ச்சிட்டு காலை கடனை முடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா சொல்லிக் கொடுங்க. மலக்கழிவும் அப்படிதாங்க. ஒரு நாள் ஃபுல்லா நம்ம வெளியேத்தாம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் நிறைய உபாதைகளை உண்டு பண்ணும். என்ன பண்ணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த மலத்தை கட்டியாக்கும். சோ மறுநாள் அந்த குழந்தை மலம் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா வலிக்க ஆரம்பிக்கும். இது ரெகுலரா தொடர்ந்துட்டே இருந்துச்சு அப்படின்னா பின்னாட்கள் என்ன ஆகும்னா மூலம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு பண்ணும். ஓகேங்களா? அதை தவிர்த்து மலத்வாரங்கள்ல சின்ன பூச்சிக்கடி, புண், அரிப்பு, ஊறல் அந்த மாதிரியான பிரச்சனைகளையும் உண்டு பண்ணும். இதை தாண்டி அந்த மலம் வெளியேறாம உள்ளுக்குள்ளே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா வயிற்றுக்குள்ள குழந்தைக்கு கேஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ வயிறு வலி முதலான பிரச்சனைகள் வரும். பெண் குழந்தைங்களா இருந்தா அடிஷ்னலா மாதவிடாய் கழிவையும் நீ ப்ராப்பரா கழிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம கண்டிப்பா சொல்லிக் கொடுக்கணும். இந்த ரெண்டு கழிவுகள் எப்படி வெளியே போகாத போது பலவிதமான உபாதைகளை உண்டு பண்ணுதோ இதே மாதிரிதான் மாதவிடாய் கழிவும் இருபத்தெட்டு நாளைக்கு ஒருக்க ப்ராப்பரா வெளியேறணும். அப்படி வெளியேறல அப்படின்னா அது பின்னாட்கள்ல கர்ப்பப்பை மற்றும் மாதவிடாய் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வழிவகுக்கும். உதாரணத்துக்கு பிசிஓடி, பிசிஓஎஸ் இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் உருவாறதுக்கு மாதவிடாய் தான் மெயின் காரணமா இருக்கு. சோ மாதவிடாய் கழிவையும் ப்ராப்பரா வெளியேற்றணுங்கிறத விஷயத்த உங்க குழந்தைக்கு கத்துக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.